Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ரெண்டு படங்களை இசையமைச்ச படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதே போல் ரெண்டு மியூசிக் டைரக்டர் ரெண்டு ரெண்டு படங்களை இசையமைச்சுக்காப்லாங்க. அது என்ன படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் தாங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து நம்ம கார்த்திக்கு ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 34வது வயசில் கோ படம் தாங்க. கோ படத்தில் கார்த்திக் நடிச்சுக்காப்லையா? ஆமாங்க, கோ படத்தில் நம்ம கார்த்திக் வந்து ஹிம்செல்ஃபாக நடிச்சு பார்ப்பலங்க, ஆக்டராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் KV Anand தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 42வது வயசில் தேவ் படம் தாங்க. தேவ் படத்துக்கு நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக்கு. இந்த படத்தை வந்து ராஜேஷ் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து ரகுல் பிரீத்தி சிங் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம கார்த்திக் வந்து தேவ் ராமலிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது மியூசிக் டைரக்டர் ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. அந்த மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா கோவிந்த் வசந்தா அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து ரெண்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். 2019ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்கினுடைய 42வது வயசில் தம்பி படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஜித்து ஜோசப் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து நிகிலா விமல் அப்படிங்கிற கதாநாயகி வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம கார்த்திக் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய 47வது வயசில் maiyyazhagan அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்துக்கும் மியூசிக் டைரக்டர் வந்து கோவிந்த் வசந்த் தான் மியூசிக் பண்ணிக்காப்புல. இந்த படத்தை டைரக்டர் பிரேம்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. படத்தில் நம்ம கார்த்திக் கூட ஸ்ரீதிவ்யா வந்து கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படம் இந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு ரெண்டு இசையமைப்பாளர் ரெண்டு ரெண்டு படங்கள் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.